ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இன்னைக்கு சரியான மேட்ச்னே உங்களுக்கு தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா T20 world cup 2024ஓட final இன்னைக்கு இந்தியா மற்றும் சவுத் ஆப்பிரிக்கா அணிகள் மோதுறாங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில் பத்திரிக்கையாளர் சந்திச்சார் நம்ம இந்திய அணியின் கோச் ராகுல் டிராவிட். அவருக்கு வேறு இதுதான் ஃபேவரல் மேட்ச்னே சொல்லலாம். இதுக்கப்புறம் கோச்சு வேற ஒருத்தர் வரப்போகிறதா ஒன்றும் அஃபிஷியலாக யாருன்னு இல்லை, வேற ஒருத்தர் வரப்போகிறதா தகவல் வந்திருக்கு. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அணி குறித்தும் முக்கியமாக விராட் கோலி குறித்து ராகுல் டிராவிட் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார் ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். அவர் நார்மலாக தாங்க பேசிகிட்டு இருந்தார். எங்கள் டீம் நல்லா வலுவாக தான் இருக்குது, பேட்டிங் போலிங் எல்லாம் நாங்கள் கான்ஃபிடென்ட் இருக்கோம், கண்டிப்பாக இந்த உலகக்கோப்பை நாங்கள் வெல்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குன்னு பேசிட்டு வந்தாங்க. அப்போது ஒரு பத்திரிகையாளர் கேள்வி கேட்டார், இந்த போட்டி இறுதிப் போட்டியில் ஜெய்ஸ்வாலை நீங்கள் களம் இறப்பீங்களா, விராட் கோலி ட்ராப் பண்ணீங்களான்னு கேட்ட கேள்விக்கு ராகுல் டிராவிட் சிரிச்சுக்கினே, ஏங்க இது என்ன மேட்ச், இது வேர்ல்டு கப் ஃபைனல், இதில் போயிட்டு நீங்கள் விராட் கோலியை ட்ராப் பண்ணு வேறு யாருக்குன்னா சொன்னீங்கன்னா கண்டிப்பாக சிரிப்பாங்க. விராட் கோலி இது வரைக்கும் ஆடாது எங்களுக்கு நாங்கள் யோசிக்க மாட்டோம், இது வரைக்கும் ஆடாத போட்டி, இது வரைக்கும் ஆடாத ரன்னும் சேர்த்து ஃபைனல் அவர் அடிக்கிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது, கண்டிப்பாக அவர் இந்த போட்டியில் சதம் கூட அடிப்பார், அவர் அப்படியாப்பட்ட பிளேயர் தான். கண்டிப்பாக விராட் கோலியோட இன்னிங்ஸ் எங்களுக்கு ரொம்ப முக்கியம்தான், அது ஃபைனலில் கண்டிப்பாக அவர் கம்பேக் கொடுப்பாரு நாங்கள் எதிர்பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சை முடிச்சிருக்காரு ராகுல் டிராவிட். ராகுல் டிராவிட் மட்டும் இல்லாமல் ரோஹித் சர்மா கூட போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷனில் பேசியிருந்தார். இல்லை விராட் கோலி கண்டிப்பாக ஃபைனலில் ஃபார்முக்கு வருவார் சொல்லியிருக்காரு. ஒரு ஸ்டேட்மெண்ட் மாரி சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு கொடுத்துட்டு போயிருக்காருன்னே சொல்லலாம். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு எல்லாருமே கோலி மேலே கான்ஃபிடன்ட் வச்சுட்டு இருக்காங்க. கோலி வருவார், அவர் அடிப்பாருன்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு கான்ஃபிடன்ட் வச்சுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அதுக்குன்னே நம்ம விராட் கோலி பயங்கரமாக ஃபைனலில் மேட்ச் விளையாடுவார் எனக்கு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் நம்புங்க. கோலி அவரோட கிளாஸ் நம்ம கண்டிப்பாக வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்திய அணியும் அதேமாரி இங்கே போலிங் செம்ம சூப்பராக இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு பேட்டிங் எடுத்து ஒரு நல்ல ஸ்கோர் பண்ணிட்டோன்னா கண்டிப்பாக வின் பண்ணிடலாங்க. நல்ல ஸ்கோர்னால் ஒரு 180 190 போயிடுச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சவுத் ஆஃப்ரிக்கா பேட்ஸ்மேனை கலரை எப்படி சொல்கிறது கலங்க விட்டலான்னு சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு நல்ல போலிங் அட்டாக் இருக்குது. சேசிங்கும் சவுத் ஆஃப்ரிக்கா அந்தளவுக்கு அந்த T20யில் ஆடினது கிடையாது. அது ஒரு அட்வான்டேஜை நம்ம எடுத்துக்கணும். கண்டிப்பாக இந்த வாட்டி வேர்ல்டு கப்பு நம்ம தான் வின் பண்ணுங்க. ஏன்னா டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பு ஃபைனலில் தோற்றோம், ODI world cup ஃபைனலில் தோற்றோம், இது T20 world cup final வந்திருக்கு. இதிலையாச்சும் நம்ம வெற்றி பண்ணணும் தான் நான் நினைக்கிறேன். எத்தனை பேர்லாம் இன்னைக்கு இந்திய அணி தான் கண்டிப்பாக வெல்லும். அது இல்லாமல் ராகுல் டிராவிட் சொன்ன மாரி கோலி இன்னைக்கு கன்ஃபார்ம் ஃபார்முக்கு வருவார் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி வேர்ல்டு கப் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.